வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நல்ல அருமையான பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி 50 170 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 414 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த குடுத்திருக்கு. இன்னைக்கு எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா, பெருசா வந்து விக்கல. சொல்லப்போனா ரொம்ப சின்ன அமௌண்ட்டுக்கு தான் வந்து வித்திருக்காங்க. ஒரு 55 கோடிக்கு நெட்டா வந்து வித்திருக்காங்க. அதே சமயத்தில டிஐஎஸ் ஒரு 2500 கோடி கிட்ட நம்ம மார்க்கெட்ல பணத்த வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாசம் எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா, பெரிய அளவுக்கு நம்ம மார்க்கெட்ல விற்பனையே வந்து பண்ணல. ஸோ அப்படியே வந்து சாந்தமா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால அக்டோபர் மாசம் ரொம்ப செழிப்பா நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கன்டின்யூ ஆகும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து. ஸோ குளோபல் மார்க்கெட் எல்லாமே குளோபல்ல இருக்கக்கூடிய எல்லா அசெட் கிளாஸும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ குடுத்துட்டு இருக்கு. ஆஃப்டர்நூன் நம்ம பார்த்தோம் ஏஷியன் மார்க்கெட், உதாரணத்துக்கு ஜப்பான் மார்க்கெட் புது ஒரு உச்சத்த வந்து தொட்டிருந்தது. ஸோ மற்ற சைனா மார்க்கெட் பார்க்கும்போது நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து குடுத்துட்டு இருக்கு. ஸோ அமெரிக்க மார்க்கெட்டும் புது உச்சத்தை நோக்கி தான் தினமும் வந்து நகர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு டேல நாஸ்டாக் ஒரு 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இந்த மான் 100 ETF பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 245 ரூபா கிட்ட இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு 25% வந்து ப்ராஃபிட் புக் பண்ணேன். ஸோ அதுவும் எப்போ இந்த ஒரு டைமில் தான் வந்து புக் பண்ணேன். ஸோ அங்கே பண்ணும்போது ஒரு 215 ரூபா, 212 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா நான் ப்ராஃபிட் புக் பண்ணேன். அதுக்கப்புறம் கீழே இறங்கி ஸோ ரொம்பலாம் வந்து போகலை, ஒரு 170 160 வரைக்கும் மான் 100 வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஸோ ஒரு பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணேன். ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ ஒரு 25% கிட்ட விற்கிறது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னொரு பக்கம் மியூச்சுவல் ஃபண்டு ரெண்டு ஃபண்டில் போட்டிருக்கேன். ஒன்று ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஒரு மியூச்சுவல் நாஸ்டாக் ஃபண்ட், அடுத்தது ஸோ இந்த ஆதித்யா பிர்லாவோட ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட். இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக 22ல் வந்து நான் வாங்கினது. இப்போ எப்படி நம்ம சைனா ஃபண்டை டிஸ்கஸ் பண்ணோமோ ஸோ அந்த மாதிரி அந்த டைமில் வந்து நாஸ்டாக் ஃபண்டை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்போ இது யூஎஸ் மார்க்கெட் வெறும் 10,000 கிட்ட தான் இருந்தது இந்த நாஸ்டாக். இப்போ 25,000 கிட்ட இருக்குது. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. பட் அதை வந்து டச் பண்ண போகிறதில்ல. ஸோ அடுத்த ஒரு வளர்ச்சி அப்படின்னு நான் இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது, அடுத்து இன்னொரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இடம்னு நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா சைனா மார்க்கெட்டை தான் இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து அந்த இடத்துல நான் சிப்பை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கேன். பட் இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் கொஞ்சமாக இன்னும் ஒரு 25% புக் பண்ணிடலாம்ங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இது ஜஸ்ட் என்னுடைய ஒரு ஐடியா, இதை வந்து யாரும் ஃபாலோ பண்ண வேண்டாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ் மார்க்கெட் ரிலேட்டடாக இன்னொரு ஒரு அப்டேட் இருக்குது. அது நம்ம நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு அப்டேட்டாகவும் இருக்கும். ஆல்ரெடி தம்ப்நெயில பார்த்து தெரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய அப்டேட் வந்து ஐஓசிஎல்லோட அப்டேட் தான். ஸோ அவங்களுடைய Q2 result வந்திருக்கு. இந்த குவார்ட்டரில் அவங்க ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. 8,190 கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் இதே குவார்ட்டரில் 448 கோடி கிட்ட நஷ்டத்தை பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ பார்க்கும்போது ஒரு 2 லட்சம் கோடி கிட்ட வந்து ஐஓசிஎல் இந்த குவார்ட்டரில் ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தா எக்ஸ்போர்ட் டீசல் அண்ட் கேஸ் ரெண்டோட எக்ஸ்போர்ட்டும் வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் ஸோ ரிஃபைனிங் கெப்பாசிட்டி அதிகமானது தான் அப்படின்ட்டு IOCL இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த LPG லாஸுக்கு காம்பன்சேட் பண்ண போகிறதா வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ அதுலேருந்து ஒரு 14,000 கோடி வரப்போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் IOCLக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ். வந்த ரிசல்ட்டில் செக் பண்ணி பார்த்தா எந்த விதமான டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. பட் வருஷத்துக்கு நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் இந்த IOCL. இந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனியை ஸோ மார்க்கெட்டை வெறுத்து ஒதுக்கும் போது நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ், அதுலேயும் குறிப்பாக HPCL வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா நமக்கு டெலிவர் பண்ணியிருந்தது. ஸோ திரும்ப இந்த மாதிரி சைக்கிளிக்கல் ஸ்டாக்ல என்றைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படிங்கிறது தெரியாது. பட் தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்டாக்ல எப்போ வேணால் ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ இல்லையோ, ஸோ கையில் இருக்குது, தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். ஃபியூச்சரில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ அடுத்து அமெரிக்கா மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு சொன்னது இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ ஜெரோதா பார்த்தீங்கன்னா அடுத்த குவார்ட்டர்லேருந்து US மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறையை வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறோமோ, ஸோ அதே மாதிரி அமெரிக்கா மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதுக்கு இனிமேல் நம்ம ஜெரோதாலேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஏதோ ஒரு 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 பேட்டி மாதிரி எடுத்திருக்காங்க. இதில் மணி கண்ட்ரோல் கிட்ட தான் வந்து இவர், அதாவது ஜெரோதாவோட ஓனர் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறதா நமக்கு ஒரு டேட்டா வந்து கிடச்சிருக்கு. ஸோ கொண்டு வந்தாங்கன்னா ஒரு நல்ல விஷயம்தான். நான் அப்படியே இண்டு மணியிலிருந்து ஜெரோதாக்கு வந்து தாவிடுவேன். பட் அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அங்கேயே தான் வந்து இருக்க போகுது. அங்கேருந்து எங்கேயும் வந்து மாற்ற போகிறதில்ல. பட் இந்த ஜெரோதால திரும்ப நம்ம புதுசாக வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜெரோதால பார்த்தீங்கன்னா சில பிளான்ஸ் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த $100 பிளான் இந்த மாதிரியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத லைவாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ப்ரைமரியாக பார்த்தீங்கன்னா ஜெரோதால கொண்டு வந்தாங்கன்னா நான் டெஃபினட்டாக ஜெரோதாவோட US platform, US stock platform தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த வருஷம் தான் வரும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே இதை கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ கொண்டு வருவது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். இன்னும் பல இடத்துல இருக்கு போல் இந்த US மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு ஆப்ஷன். அதுலேயும் குறிப்பாக ஏஞ்சல் ஒன்ல இருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஸோ ஏஞ்சல் ஒன்ல யாருனாச்சும் வந்து US பங்குல வந்து முதலீடு பண்ணுறீங்களா? அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ அதை பற்றி டீட்டெயிலும் கீழே முடிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ க்ரோவில் இருக்கிறத நானே வந்து பார்த்துருக்கேன். பட் அங்கே கொஞ்சம் ஃபீஸ் எல்லாம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் எனக்கு அது கரெக்டாக தெரில. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இன்மணி பெஸ்ட்டாக தான் வந்து இருக்குது. ஸோ ஜெரோதால கொண்டு வந்தால் அதையும் சேர்த்து யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஜைடஸ் லைஃப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜைடஸ் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, கனடாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக்கை வந்து லான்ச் பண்ணுறதுக்கான அப்ரூவல் வந்து கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது ஜைடஸ்க்கு ஒரு நல்ல நியூஸ். பட் இருந்தாலும் இன்றைக்கி பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஜைடஸ் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்காம தான் இருக்குது. ஸோ இந்த குவார்ட்டரில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ டாக்டர் ரெட்டியோட பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்தோம். அமெரிக்காவில் அவங்களுடைய வருமானம் பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. காரணம் ரெவ்லிமிட்னால தான். ஸோ ஆனால் யூரோப்பில் சக்கப்போடு போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஜைடஸ் கிட்டையும் இருக்குமான்னு பார்க்கணும். இப்போ எப்படி நார்த் அமெரிக்கா ஒரு பெரிய மார்க்கெட்டாக நம்ம நாட்டு ஃபார்மா நிறுவனங்களுக்கு இருக்கோ, அதே மாதிரி யூரோப்பும் நம்ம நாட்டு நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டாக அமைஞ்சதுன்னா ஃபார்மா செக்டாருக்கு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி உண்டாகுங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே நமக்கு தேவையில்லை. பட் இதெல்லாம் ஒரு டைமில் நம்ம ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து ஃபோக்கஸ் பண்ணது தான். பட் இப்போதைக்கு கொஞ்சம் வந்து அப்படி இப்படின்னு தான் வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் வாங்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் வந்து பயமாக இருக்குது. அதனால் இந்த டைமில் வந்து நான் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு என்ன ஒரு எதிர்பார்ப்பு, என்ன நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, மார்க்கெட் ஏதோ ஒரு டைமில் ஒரு போர்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே தான் வந்துட்டு இருக்கு. அதனால் பல முடிவுகள் எடுக்கிறதுலேருந்து கொஞ்சம் வந்து நான் ஸ்லோ டவுனாக தான் வந்து இருக்கேன். ரொம்ப வந்து அக்ரஸிவாக டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறதையும் இப்போ ரொம்ப வந்து தள்ளி போட்டுட்டு தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே ஏறுது, காரணமே இல்லாமல் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ இது ஏதோ ஒரு பக்கம் இடிக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. மேபி நடக்கலாம், இல்லை நடக்காமலும் போகலாம். பட் வருமுன் காப்பது நல்லதுங்கிற மாதிரி. ஸோ வரதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சூட்டிப்பாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் அப்படி இருந்தும் நமக்கு சில குவாலிட்டியான பங்குகளில் லாங் டேர்மில் முதலீடு பண்ணவும் கிடைக்குது. ஸோ ஷார்ட் டேர்மில் ஒரு ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஏற்றத்தை பயன்படுத்தி ஷார்ட் டேர்மில் ஏதாச்சும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ணதில். அடுத்தது எஸ்ஆர்எஃபோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ எஸ்ஆர்எஃப் இந்த குவார்ட்டரில் இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. பட் போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது ப்ராஃபிட்லாம் ஃப்ளாட்டாக டிக்ளைனாக தான் வந்து வந்திருக்கு. ஸோ 92% இயர் ஆன் இயரில் இவங்களுடைய லாபம் உயர்ந்திருக்கு. 388 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மெயினாக ஒரே ஒரு செக்மெண்ட் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கு, ஃப்ளோரோ கெமிக்கல் செக்மெண்ட். ஸோ அது இந்த ரெஃப்ரிஜரேட்டருக்கான அந்த கெமிக்கல். ஸோ அதோட சேல்ஸ், அதோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தனால அந்த செக்மெண்ட் ஒரு நல்ல வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஃப்க்கு வந்து கொடுத்துருக்கு. மற்றபடி பல செக்டாரும் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டிஜிட்டில் டிக்ளைன் தான் வந்து ஆயிருக்கு. ஸோ பார்ப்போம் இந்த கெமிக்கல் செக்டர் எப்போ ஒரு பவுன்ஸ் பேக்கை வந்து கொடுக்கும்ட்டு. இன்னும் சில கெமிக்கல் கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாம் வரணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா உட்காந்து செக் பண்ணி பார்ப்போம். ஸோ குளோபல் கம்பெனிஸ் கூடயும் வந்து ஒரு கம்பேரிசனை போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கெமிக்கல் இடிஎஃப்பையும் செக் பண்ணிவிட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டு கெமிக்கல் இடிஎஃப்ல ஏதாச்சும் ஃப்யூச்சரில் வாய்ப்பு வருமாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது ஸோ நெக்ஸ்ட் இந்த பிஎன்ஜி ஜுவல்லர், இந்த பிஎன்ஜி ஜுவல்லரோட சேல்ஸ், இந்த ஃபெஸ்டிவ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 666 கோடி, 606 கோடி பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக சேல்ஸாக வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசனில் மட்டும் பண்ணியிருக்கிறதா இந்த பிஎன்ஜி ஜுவல்லர் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது ஒரு 35 பி கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஷேரும் ஒரு கரெக்ஷனை கொடுத்துட்டு லைட்டாக வந்து ரெக்கவரை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பங்கை வேற பலரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கோல்டு ஜுவல்லரி பங்குகள் பக்கமெல்லாம் இப்போதைக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. ஸோ எந்த அளவுக்கு இவங்க அதிகமாக வால்யூம் விற்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு லாபம். ஸோ ஃபெஸ்டிவ் சீசன் நல்லா முடிஞ்சிருச்சு. ஸோ தங்கம் விலை வேறு இப்போ இறங்கிட்டு இருக்கு. ஸோ தங்கம் விலை இறங்குறதுனால மேபி ரஷ் பண்ணலாம், வாங்குறதுக்கு இப்போவே வாங்கி வச்சுக்கலாம், ரஷ் பண்ணலாம். பட் கொஞ்சம் இப்போதைக்கு நம்ம இந்த ஜுவல்லரி பக்கம் இருந்து கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. நல்லா பர்ஃபார்மன்ஸை பண்ண பங்குகள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே வந்து சறுக்கில் தான் வந்து சந்திச்சுட்டு இருக்கு. ஸோ அதனால் ஒரு சராசரியான முடிவுகளை இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நண்பர்கள் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஸோ டாக்டர் லால் பாத் லேப் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு இன்றைக்கி ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு போல். என்னென்னா ஸோ போனஸ் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அக்டோபர் 31 பார்த்தீங்கன்னா எப்படி வந்து போனஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அன்றைக்கி தான் மேபி இந்த நிறுவனத்தோட ரிசல்ட்டாக கூட வந்து இருக்கலாம். ஸோ மேபி வச்சுருந்தீங்கன்னா இந்த அக்டோபர் 31 செக் பண்ணி பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. அடுத்தது Milky Mist IPO. So Milky Mist ஐபிஓக்கு SEBI பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஒரு 2035 கோடி பார்த்தீங்கன்னா ஐபிஓ மூலிமா ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மில்கி மிஸ்ட் இதுக்கு முன்னாடி ஒருக்கா இதே மாதிரி ஐபிஓ செய்தி வரும்போதே ஒருக்கா நான் கம்ப்ளீட்டாக வந்து செக் பண்ணி பார்த்துருந்தேன், எனக்கு கொஞ்சம் மறந்துருச்சு. ஸோ திரும்ப ஒருக்கா ரீவிசிட் பண்ணிவிட்டு திரும்ப இதை பற்றி பார்ப்போம். இதில் கொஞ்சம் நிறைய ரிஸ்கெல்லாம் இருக்குது. பட் ஏதாச்சும் நமக்கு ஷார்ட் டேர்மில், அதாவது ஒரு லிஸ்டிங் கெயின் நல்லா கிடைக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஐபிஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு டிசிஷனை நம்ம மேக் பண்ணலாம். மேபி நம்ம ஹோல்டு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஸோ இது என்ன வேல்யூவேஷனில் வரப்போகுது, ஸோ இதில் கீ ரிஸ்க்கு கொஞ்சம் நிறையவே வந்து இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா அலசி ஆராய்ஞ்சு ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ணுறது சரியாக வந்து இருக்கும். ஸோ பார்ப்போம் பொறுத்திருந்து. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.